நான் நம்மாழ்வார் ஐயா கூட ஒரு ஐயா இருக்கும்போது எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் அவர் கூட சேர்ந்து பயணிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அதுலேருந்தே நமக்கு இயற்கை விவசாயத்து மேலே ஒரு முழு ஈடுபாடு இருந்தது. ஆனால் நம்ம அப்போ வேறு இல்லை இருந்ததுனால அப்போ விவசாயம் நம்ம பண்ணலை. இப்போ கடந்த ஒரு பத்து வருட காலமாக நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். அதுலேயும் ஆரம்பத்தில் குடும்ப சூழ்நிலை காரணமாக நம்ம ரசாயன விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ போதுமான குடும்ப சூழ்நிலை ஒத்து வராதனால நம்ம வந்து ரசாயன விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் குடும்ப சூழ்நிலைக்காக நம்ம நிலம் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து எந்த விவசாயம் பண்ணாமல் இருந்தது. நம்ம நிறைய ரசாயன உரங்கள் கொடுத்ததுனால நம்ம மண்ணை வந்து organic முறையில் மாற்றுறதுக்கு ஒரு மூணு மூன்றரை வருட காலம் வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருட காலம் வந்து விவசாயம் பண்ணாமல் இருந்ததுனால அப்போ நாங்கள் நானும் என் மனைவியும் சேர்ந்து என்ன பண்ணோன்னா, ஸோ மண்ணை வந்து நம்ம கொஞ்சம் organic மாறினோன்னா உடனே வந்து மண்ணை வந்து ஒரு organic நம்ம வந்து கண்டென்ட் கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு வந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஸோ organic மாறினோம். ஸோ organic மாறும்போது நம்ம ஹைப்ரிட் seeds தான் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அப்போ அதுதான் அதிகமாக ஈல்டு வரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அது ஆர்கானிக்கில் மாறி நம்ம உற்பத்தி பண்ணுற பொருள் வந்து நம்ம நேரடியாக நம்மளே கஸ்டமர் கொடுக்கணும். ஏன்னா organic பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஏன் நிறைய பேர் பண்ணுறது இல்லைன்னா அதுக்கு போதுமான நமக்கு வந்து வருமானம் வர்றதில்லை. நிறைய வந்து இந்த களைக்கொல்லியெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ அப்போ என்னென்னா நமக்கு வந்து இடுபொருள் செலவு ஜாஸ்தி ஆகும்போது நமக்கு நஷ்டம் வருதுன்னு சொல்லி பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா நம்ம நேரடி நாமளே விற்கலான்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுக்க அதர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டுக்கு எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். அப்போ இது என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அதிகமான அளவில் எண்ணிக்கையில் வந்து காய்கறிகள் தேவைப்பட்டது. ஸோ அப்போ நாம் வந்து அந்த மாதிரி ஒன்றில் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இது நம்ம என்ன தான் வந்து ஹைப்ரிட் seeds நம்ம வந்து கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறி மட்டும்தான் அடுத்த வரக்கூடிய தலைமுறை வந்து ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை நம்ம கொடுக்கும். இப்போ நானோ எங்கள் அப்பா அம்மாவோ எல்லாம் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு தாத்தா பாட்டிகள்லாம் கூட இன்னும் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நம்ம நம்ம கலாச்சாரத்தில் இருந்த உணவு முறைகள் பழக்க வழக்கங்கள் தான். ராகி, கம்பு, சோளம் இந்த மாதிரி நிறைய வந்து பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி வந்து நம்ம பாரம்பரிய உணவுகள் சாப்பிட்டதுனால தான் இன்னும் ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆனால் இப்போ வர தலைமுறைகள் வந்து அந்த மாதிரி இல்லாமல் இப்போது ஜங்க் ஃபுட்னு சொல்கிற நிறைய பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள் வந்து சாப்பிட்றாங்க. அது எல்லாமே பதப்படுத்தி வருது. அதனால நமக்கே நாக்குக்கு சுவையாக இருந்தாலும் அது உடலுக்கு வந்து ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு உணவாக இன்றைக்கி இருக்குது. ஸோ அதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி இருக்கிற நமக்கு பழைய கலாச்சாரத்தில் வந்து நமக்கு என்ன நாட்டுக்காய்கள் வந்து நம்ம சாப்பிட்டோமோ அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் அடுத்த தலைமுறை ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை வந்து இருக்குங்கிறது இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இது முதல்ல நான் பண்ண நான் நிறைய வந்து விவசாயிகளுக்கு வந்து பயிற்சியாக கொடுத்துட்டு இருக்கிறதுனால முதல்ல நாம் இதை வந்து நாட்டுக்காய்களுக்கு மாறிக்கணும். அதுக்கப்புறம் மற்ற விவசாயிகளுக்கு வந்து நம்ம இது விதைகள் மூலமாக நம்ம வந்து நாட்டுக்காய்கள் வந்து பரவலாக்கம் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம ஒரு நோக்கத்தில் வந்து இந்த நாட்டுக்காய்கள் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விவசாயிகளுக்கு வந்து பயிற்சியாகவும் கொடுத்துட்ருக்குறோம். அதில் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் நிறைய நம்ம இதில் டிபார்ட்மெண்ட் வந்து பூச்சி மேலாண்மை, உர மேலாண்மை, கள மேலாண்மை அந்த மாதிரி நிறைய வந்து டிபார்ட்மெண்ட்ல வந்து இருக்குது. இது முழுக்க முழுக்க எந்த ஒரு சின்ன உரம் கூட நான் வந்து வெளியே வாங்கிக்காமல் என்ன என்ன என்னோடய கான்செப்ட் என்னென்னா, என்னுடைய நிலத்துக்கு வந்து நான் இன்ஜினியராக இருக்கணும், என்னுடைய பொருளுக்கு வந்து நான் ஓனராக இருக்கணும்னு சொல்லி சொல்லுவேன். ஒரு சின்ன பொருள் கூட நான் வெளியே போய் வாங்காமல் ரொம்ப குறைந்தபட்ச பொருள் ஏதாவது மட்டும் இந்த கரும்பு சர்க்கரை, நம்ம எங்கள் பகுதியில் வந்து கரும்பு விளையாது. ஸோ அந்த கரும்பு சர்க்கரை அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் மட்டும் வெளியே வாங்கிட்டு பாக்கி எல்லாமே பூச்சி வெரைட்டிலிருந்து நமக்கு இடுபொருள்லேருந்து எல்லாமே நாமளே வந்து உற்பத்தி பண்ணி எடுத்துக்கிறோம். இது நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து மற்ற விவசாயிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காக நம்ம விவசாய பயிற்சி மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம எல்லா மக்களுக்கும் நான் ஒரு ஆளே காய் கொடுத்துட முடியாது. ஆனால் நம்ம நினச்சோம்னா விழிப்புணர்வு நம்ம எல்லா மக்களுக்கும் இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம கொடுக்க முடியும். அந்த விதத்தில் நம்ம ஒரு விழிப்புணர்வாகவும் நம்ம இது வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ விழிப்புணர்வு பண்ணும்போது அவங்களுக்கு எது நூறு சதவீதம் தேவையோ அதை நம்ம கொடுக்கறது தான் முறையான ஒரு விழிப்புணர்வாக இருக்குங்கிறதுக்காக நான் நாட்டு காய்கறிகள் வந்து நான் என்ன என்னோடய தளத்தில் வளர்க்க ஆரம்பித்து அது அப்படியே அதுலேருந்து விதை எடுத்து இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து விதைக்காக நம்ம வந்து விட்டுருக்குறோம். ஸோ நம்ம பயிற்சி கொடுக்குற விவசாயிகளுக்கு வந்து நம்ம நாட்டு விதைகள் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். நிறையா நம்மக்கிட்ட காய்கறி நம்ம நேரடியாக விற்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பேர் வந்து வயசானவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க, குழந்தைகள் வச்சுருக்கிறவங்க, அவங்க அது எல்லாமே ஒரு மருத்துவ குணத்துக்காகத்தான் நம்மகிட்ட வாங்குறாங்க. ஸோ அப்போ வந்து நாட்டுக்காய்கள் கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டுக்காய்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இப்போ மாவட்ட நிர்வாகமாக இருக்கலாம், எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அந்த நம்ம இதில் இன்றைக்கி இந்த மாவட்ட அளவில் நமக்கு முதல் பரிசு வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு செயல் வந்து என்னை மாதிரி ஒரு சின்ன விவசாயிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலை வந்து கொடுக்குது. நம்ம செயலுடைய வேகத்தை வந்து அதிகப்படுத்துது. நம்ம என்னுடைய குழந்தைக்கு என்ன நம்ம வேணும்னு நான் நினச்சி ஒவ்வொரு உணவுப் பொருள் உருவாக்குறனோ இது எல்லா குடும்பத்துக்கும் இதுதான் வேணுங்கிறது வந்து நம்ம செயல் வந்து தீவிரத்தை வந்து இது காட்டுறதுக்கு நமக்கு பேர் உதவியாக வந்து இருக்குது. இப்போ இந்த நம்ம நாட்டுக்காயில் என்னென்ன காய் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை, அந்த பக்கம் சிறகு அவரை இருக்குது, சொரக்காய் இருக்குது, தம்பட்டை அவரை இருக்குது, பூனைக்காளி அவரை இருக்குது, புடலை, சொரை, இந்த மாதிரி கொடிக்காய்கள் நிறையா நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதுபோக சிகப்பு வெண்டை வச்சுருக்கிறோம், கிழங்கு ஐட்டங்கள் நம்ம கொஞ்சம் போட்டிருக்கிறோம். நம்ம மண்ணுக்கு நம்ம இடத்துக்கு எது எதெல்லாம் நாட்டுக்காய் எது எதெல்லாம் வருமோ அதெல்லாமே சுழற்சி முறையில் நம்ம வந்து ட்ரையல் பார்த்துட்டே இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து நம்ம எங்கள் கிராமங்களில் முதல்ல ராகி, கம்பு, நெல் இதெல்லாமே வளைஞ்ச விளைஞ்ச பூமி தான். ஆனால் இன்றைக்கி அந்த விவசாயம் எல்லாம் கைவிட்டு போனதுனால இப்போ திரும்ப எதுவும் வராதுன்னு வந்து நமக்கு தெரியல. அது இல்லாமல் நான் விவசாயம் பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இயற்கை விவசாயத்தில் ஒரு ஐந்து அடுக்கு விவசாய முறைகள் வந்து பண்ணுவேன். ஸோ கீழே ஒரு அடியிலிருந்து மேலே நம்ம ஆறு அடி வரைக்கும் சூரிய ஒளி அறுவடை பண்ணுற மாதிரி நான் ஒரு விவசாயம் பண்ணுவேன். அப்போ எந்த பயிர் கூட எந்த பயிர் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இருக்குது. அந்த நேரத்துக்கு எது ப பயிர் பண்ண முடியுமோ அந்த பயிர்கள் நம்ம கலந்து அது கூட பண்ணிகிட்ருக்குறோம்.